ஒரு நன்றாக காட்டன் துணியில் இந்த பச்சை பயிரை வடிகட்டிய பின் அதில் வைத்து நான்கு முளையும் சேர்ந்து இருக்குமாறு நன்றாக முடிச்சு போட்டு கட்டிவிட வேண்டும் கட்டிய பின்பு கட்டிய பின்பு துளைகள் இருக்கும் இந்த ஃபில்டரில் இதை நடுவே வைத்துவிட்டால் நாளை எடுத்து பார்க்கும் பொழுது முளை விட்டுவிடும் அதன் பிறகு அதை எடுத்து சாப்பிடலாம் பச்சைப்பயிறு முளை கட்டுவது எப்படி என்று தாய்காந்தி சேனலை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்